ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா லைவ்ல கலவர பூமியாக மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் வாய் வழியாக வந்து தாக்கிக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் வீக்கு. அதுவும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை. எல்லாரும் ஜாலியாக செலிப்ரேஷன் பண்ணாமல் எல்லாரும் தண்ணி பழத்தை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் பாவம் இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் அவரை உருவகேலி பண்ணிட்டு இருக்கிறாங்க. வீட்டில் உள்ள அத்தனை பேரும் வந்து வாட்டர்மெலன் ஸ்டாரை வந்து போட்டு கலாய்ச்சின்னு இருக்கிறாங்க. கடைசியில் சபரி பார்த்தீங்கன்னா திவாகருக்கு ஆதரவாக இருந்தார். அவரே வந்து திவாகரை வந்து உருவகேலி பண்ணி கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. கிராண்ட் ஃபினாலுக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்கு. நாளைக்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருவாங்க கிராண்ட் ஃபினாலுக்கு. யார் வந்து இந்த கிராண்ட் ஃபினாலுக்கு சர்ப்ரைஸாக வரப்போறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு பொங்கல் பண்டிகையை ஒட்டி பிக் பாஸ் ஹவுஸில் சிறப்பு போட்டிகள்லாம் நடந்தது. அதில் எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க. இருந்தாலும் பிக் பாஸ் ஆரம்பித்த முதல் 3 வாரத்தில் நடந்தது இப்போ இங்கே வந்து உள்ள பார்த்தீங்கன்னா இப்போ நடக்குது. இந்த பிரவீன்ராஜ், கானா வினோத், கமருதீன் எல்லாருமே வந்து தண்ணி பழத்தை போட்டு பொழக்க ஆரம்பிச்சிருப்பாங்க ஆரம்பத்தில் பிக் பாஸ் தொடங்கின 3 வாரத்தில். அப்போ என்ன நடந்ததோ அதே தான் இப்போ வந்து பிரவீன்ராஜ், கானா வினோத் இவங்க 2 பேரும் சேர்ந்துக்கின்னு தண்ணி பழத்தை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க. இனிமே என்ன எங்களுக்கு ரெட் கார்டா கொடுக்க போறாங்க, இல்லை ஃபர்ஸ்ட் பிரைஸ் தான் தூக்கி கொடுக்க போறாங்களா அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வினோத் அவர்கள் ரொம்ப எல்லை மீறி போறாரு. அவருக்கு பக்கபலமா வந்து பிரவீன்ராஜ் கூட இருந்துக்கின்னு கிண்டி விட்டுக்கின்னு எப்படியெல்லாம் பேசக்கூடாத வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி உருவகேலி பண்ணி வாட்டர்மெலன் ஸ்டாரை வீணா வம்புக்கு இழுத்து அவரோட மல்லு கட்டிட்டு இருக்கிறாங்க. வாட்டர்மெலன் ஸ்டாரும் இதை புரிஞ்சிக்காம அவர் வாயில வந்தபடி அவரும் பேசிட்டு இருக்காரு. ஒரே பிக் பாஸ் வீடு அப்படியே ரணகலமா மாறி இருக்கு. பார்க்கவே பிடிக்க மாட்டேங்குது. இது ஃபினாலே வாரம், எல்லாருமே வந்து ஜாலியாக அவங்க அன்பை வெளிப்படுத்தி ஜாலியாக இருந்துட்டு போலான்னு உள்ள வந்தா திரும்பவும் சண்டையை இழுத்து ஃபன் டாஸ்கை ஃபைட் டாஸ்கா எல்லாம் மாத்துறாங்க. எல்லாம் இந்த சண்டேயோட எல்லாம் முடிஞ்சிடும். அப்பாடா பிக் பாஸ் சீசன் 9 முடிஞ்சுதுடா அப்படின்ட்டு இந்த பிக் பாஸ் சீசன் 9க்கு ஒரு பெரிய கும்பிடா போட்டு அப்படியே எடுத்து ஏற கட்ட வேண்டியதுதான். மக்களே, பிக் பாஸ் சீசன் எப்போ முடியும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.